ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் காலையிலேருந்து ஒரு 12 மணி வரைக்கும் நான் என்னென்ன வேலை பார்த்தேன்றதை மட்டும் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகாக இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணால் மட்டும் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து நேற்றுக்கு எடுத்த வீடியோ தான். நேற்றுக்கு வந்து காலையிலேயே சாமி கும்பிடல. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சோன்றதுனால வீடெல்லாம் நீ மாப் போட்டு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறைக்குள்ளே போய் சாமி கும்பிட ஆரம்பிப்பேன். தலைவலி குளித்ததுக்கு அப்புறமா தான் நான் சாமியே கும்பிடுவேன். நான்வெஜ் சாப்பிட்டோம்னா சுத்தமாக உள்ளேயே போக மாட்டேன் நான். அப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் சமையலும் நடந்துக்கிட்டு இருக்கு, கேக்கும் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். டீ கேக்கு தான் ரெடி பண்ணுறேன். நம்ம ஒரு ஆளே சுற்றி சுற்றி சின்ன சின்ன வேலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதனால் ஒவ்வொரு வேலையாக முடிச்சிட்ருக்கலாமே தான் ரெடி பண்ணுறேன். டீ கேக்கு சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. நல்லா ஒரு 1 ஹவருக்கு மேலே நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கேக் திருப்பி போட்டு இந்த பேப்பர் பட்டர் பேப்பர்லாம் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பீஸ் போட்டுக்க போகிறேன். பாட்டமும் டாப்பும் நல்லா ப்ரௌன் மாதிரி வர அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு கேக் வந்து எக் ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த கேக்கு நல்லா ரெடி ஆகிட்டு எடுக்கிறப்பவே நல்லா பேக்கரி மாதிரி நல்லா வீடே மணக்கும். அவ்வளோ ஒரு மணமாக நல்லாயிருக்கும். அப்போ கூட எங்கள் வீட்டுக்காரங்க கூட சொல்லுவாங்க, பேக்கரி மாதிரி இருக்கே வீட்டில் இருக்க மணத்தெல்லாம் பார்க்குறப்ப அப்படிம்பாங்க அவங்க. அந்தளவுக்கு ஸ்மெல்லு கேக் ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த வாசனை அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக பாஞ்சு போல் இருக்கும். கேக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆரம்பத்தில் போட்டப்பெல்லாம் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கேக்கு. போடுறப்பவே கட் பண்ணிக்கிட்டு இருக்கப்பவே ஒவ்வொரு பீஸாக தூக்கி தூக்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ போர் அடிச்சிருச்சு. அதனால் இப்போ கட் பண்ணுறப்ப பக்கத்துலேயே வரமாட்டான். ஸ்டார்டிங்கில் பிள்ளைங்களுக்கு அப்படி தான் ஆசை இருக்கும் அதிகமாக. அதில் வந்து பிடிக்கும். எதுவும் ஒன்று புதுசாக செய்கிறோம் அப்படின்னா அதை விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கே போர் அடிச்சிடும். அப்புறம் அதை திருப்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அவனும் செஞ்சிட்டான். இத்தனை வேலை ஒரு ஆளே இழுத்து போட்டு செஞ்சாலும் சரி, எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு சின்ன ஹெல்ப்பு கூட எனக்கு பண்ணவே மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்க தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க கேட்டால், ஏதாவது ஒன்று வேலை சொன்னால். அதனால் அவங்கள சொல்கிறது இல்லை. சொல்லிவிட்டு ஏன் மனசு கஷ்டப்படணும் செய்யலைன்னு நினச்சிட்டு சொல்கிறதே இல்லை. நான் மொச்சை வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். இதை வந்து ஒரு குருமா மாதிரி ரெடி பண்ணிடலான்றதான் மொச்சை குருமா வச்சு தான் அன்றைக்கி ரசம் இருக்குது. அந்த ரசத்தோடு இந்த குருமாவை ரெடி பண்ணி சமையலை முடிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு பக்கம் டீ ரெடி ஆகிட்டுக்கு, ஒரு பக்கம் சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஊற போட்டு மொச்சை குருமா செய்கிறது வந்து நல்லா பச்சை மொச்சையில் வந்து செய்கிற மாதிரி நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு நட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம அந்த குருமா செஞ்சு பாருங்கள், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை பொடிசாக அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த மாதிரி தான் நான் இந்த மொச்சை குருமா செய்வேன். நல்லா பச்சை மொச்சை மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி உரித்து செய்வோமே அந்த மொச்சை மாதிரி இருக்கும். செஞ்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் சுண்டல் ஐட்டங்கள்லாம் அடிக்கடி செய்வேன். சுண்டல் ஐட்டங்கள் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு எனக்கு. அதனால் சுண்டல் ஐட்டம் அதிகமாக செஞ்சுக்குவேன். தம்பிக்குமே இந்த சுண்டல் ஐட்டங்க பிடிக்கும். காய்கறி தான் சேர்க்க மாட்டான், சுண்டல் ஐட்டங்கள்லாம் சாப்பிடுவான். அதனால் அவனுக்காகவே வச்சுருவேன்.
இது நல்லா ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு மசாலா பேஸ்ட்டுக்கு என்னென்ன சேர்த்து அரைச்சிங்கன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி தேங்காய், பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. அதோட கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்து அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட்டு இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா நம்ம அதை அரைச்ச விழுதை சேர்த்து கலக்கிறப்பவே நமக்கு அந்த குருமா வாசனை வந்துடும். நமக்கு நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா சுண்டல் வேக வைக்கிறப்பே ஆல்ரெடி அதில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். அதனால் கம்மியாக தான் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் லாங் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு 6 மினிட்ஸு 7 மினிட்ஸ்க்குள்ளே போட்டுக்கிட்டுருக்கேன். இதை இப்போ ஓரளவுக்கு பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமேவும். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பார்த்து இதே போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா டைம் பாஸ்க்கு ஆரம்பித்த மாதிரி இது இந்த சேனலை வந்து ஆரம்பித்த சூழ்நிலை எப்படின்னா கொரோனா டயத்தில் தான் ஆரம்பித்தேன். அப்போ என் மகன் தான், நம்ம சும்மா தானே இருக்கோம், ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்ம வீடியோ போடுவோமான்னு சொல்லி அந்த பிள்ளை தான் அப்போ டயத்தில் எனக்கு ஆரம்பித்து விட்டுச்சு. சமையலை மட்டும் காமிச்சிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு டைம் பாஸ் ஆன மாதிரி தான் வீடியோ போட அப்புறம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணேன். இப்படிமா அப்போ டயத்தில் எனக்கு எடிட் பண்ண எதுவுமே எனக்கு தெரியாது. இதை பற்றி எதுவுமே வீடியோ மட்டும் எடுத்து கொடுத்துருவேன். அதை எடிட் பண்ணி எப்படி வாய்ஸ் கொடுக்குன்றது என்றதை மட்டும் தான் என்னை கொடுக்க சொல்லும். தேவையில்லாத வார்த்தையை எந்தெந்த இடத்துல கட் பண்ணணுன்றதெல்லாம் அதை கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டு விட்ருவோம். அது மட்டும் தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப நாளாக இதை பற்றி என்னென்னே தெரியாமலாம் தான் இருந்தேன். அப்புறம் நானாக இது எப்படி என்னன்றது அந்தந்த ஆப்பு இருக்கும்ல அதில் போய் பார்த்து அப்புறம் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். நானே எடுத்து எடிட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக தொடர்ந்து நானே வீடியோ போட ஆரம்பித்தேன். அப்புறம் இடையில ஸ்டாப் பண்ணுவேன். இப்படியுமா அப்பப்போ தோன்றப்ப இப்படியுமா போயிட்டுருந்துச்சி. இப்போல்லாம் தொடர்ந்து போட ஆரம்பிச்சிட்ருக்கேன். இந்த லாங் வீடியோன்றது திருப்பியும் போட ஆரம்பிச்சிருக்கேன். எப்படின்னா இது வந்து எனக்கு லாங் வீடியோலாம் கொஞ்சம் அதிகமாக பார்த்து பார்த்து எனக்கும் பிடிச்சிருச்சு. அப்போ நம்மளும் இந்த மாதிரி போடுவோமே திரும்ப அப்படின்னு அதில் வந்தது தான் எனக்கு இந்த எண்ணம். இந்த சின்ன சின்ன லாங் வீடியோவும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இட்லி பொடி ரெடி பண்ணுறதுக்காக தான் எல்லாமே வெயிட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். சமையல்லாம் முடித்து தம்பியெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இதை வறுத்து பொடி ரெடி பண்ணணும். நான் தோட்டத்தை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் போய் பார்க்க போகிறேன். நேற்றுக்கே அவங்க அப்பா சொன்னாங்க, வாழை கொலை விட்டுருக்கு போய் பாருமான்னாங்க. நான் வரவே இல்லை, நேற்று கீழவே வரல. போய் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தேன். சமையலெல்லாம் முடித்து தம்பி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு கீழே அதுக்கப்புறம் தான் வந்தேன். ஆமாம், அவங்க சொன்ன மாதிரி ஒரு கொலை விட்டுருக்கு. வாழை சின்னதாக தான் இருக்குது, அது கொலை விட்டுருக்கு. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஒரு வட்டம் கூட அதில் பழங்கள்லாம் வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. ஓரளவுக்கு காய் பெருசாகி சரி போதும் இந்த அளவுக்குன்னு சொல்லி பிடுங்கி பழுக்க வைப்போம். அது பழுக்காது, அப்படியே வேஸ்ட்டாக கருத்து கருத்து போய் தூக்கி கீழே தான் போடுவோம். எப்படி இந்த தடவை வருதுன்னு பார்க்கலாம். கறி சுண்டக்காய் அப்போ தான் பூ பூத்துருக்கு, நிறைய பூ பூத்துருக்குது. காய் இனிமேல் தான் வைக்கும். இந்த அளவுக்கு நல்லா நிறையா பூ பூத்து வருது. இப்போ தான் அங்கங்கே நிறையா வருது.
கீழே போய் பார்த்துட்டு வந்தோடனே மேலே வந்து எடுத்து வச்சுருந்ததெல்லாம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தட்டில் போட்டு வச்சுருக்கேன். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் பொடி ரெடி பண்ணணும். பெருங்காயத்தில் அந்த மாதிரி வறுத்து போட்டு நம்ம பொடி ரெடி பண்ணோம்னா நல்லா கம கமன்னு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நம்ம இட்லி பொடி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி பொடியுமே ரெடி பண்ணி ஒரு ஷாப்புக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா குவான்டிட்டி என்ன நிறையா இருக்குது அப்படின்னு நினைப்பீங்கன்றக்காக தான், நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் தெரியாதுன்றக்காக தான் அந்த இதை நான் சொல்கிறேன் உங்கள்கிட்டக்க. அதனால தான் இந்த அளவுக்கு எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கேன். வத்தல் காயவே இல்லை, ஒரே வெயிலே இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு வதக்கு வதக்குன்னு ஒரு மாதிரியாக இருக்குது. இதையும் நல்லா சூடு பண்ணி வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஓரளவுக்கு சூடில் போட்டால் அரைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும்.